வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது 8வது ஜாதகம். அதாவது 11/11/1997 ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாங்க. நீங்க பிறந்து 28 வயசை பூர்த்தி பண்றீங்க. நீங்க பிறந்தது செவ்வாய்க்கிழமைங்க. அதாவது வளர்பிற துவாதசி திதியில நீங்க பிறந்திருப்பீங்க. உத்தரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில பிறக்கக்கூடிய உங்களுக்கு சந்திராசிரமமா அமையக்கூடியது துலாம் ராசி சந்திராசிரமமா அமையுங்க. து ஞா சா ஸ்ரீ இந்த பெயர்நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பலன்கள்லாம் பொருந்தும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி கிருத்திகை நட்சத்திர ரிஷபராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. அப்போனா ரிஷபமும் மிதுனமும் உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ராசிகள். அவங்கள்ட்ட உறவுகள் இருந்ததுன்னா இன்னும் உங்களுக்கு பலப்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? உத்தரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில பிறந்தவங்களுக்கு எடுத்தோடனேயுமே சனியோட சாரம்ங்கிறதுனால சனி தசாபுத்தி நடத்துவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் தசை ஒரு 17 வருஷமும், கேது தசை ஒரு 7 வருஷமும் இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போனா ராகு கேது தோஷம் இருக்கவங்க இந்த 7 வருஷம் பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிற காரணம் தான். அப்போனா ராகு கேது தோஷம்னாவே என்னென்ன லக்கணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று கடக லக்கணம், இன்னொன்று சிம்ம லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம். இந்த 4 லக்கணத்துக்காரங்க தான் இப்போ முழுசாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இது என்ன பண்ணும்னா உங்களை குடும்பத்துக்கு கஷ்டத்துக்காக உழைக்க வைக்கும். எவ்வளவு சம்பாரிச்சாலும் வீட்டில் பயன்படாது. இல்லைன்னா வீட்டில் ஒரு நோயாளி வச்சிருக்கும், வேண்டாத ஆஸ்பத்திரி விரயத்தை கொடுக்கும். தாய்க்கோ தந்தைக்கோ உடல்நிலை பாதிக்கப்பட்டு அதனால நம்ம கடனை வாங்கி ஆஸ்பத்திரி விரயம் பண்ண வேண்டிய வரைக்கும் இழுத்துட்டு போயிடும். ஒரு சில பேர் பழக்க வழக்கத்து மூலியமா ஜாமீன் கையெழுத்து போட்டிருப்பாங்க, இல்லைன்னா இவங்களே கடன் வாங்கியிருப்பாங்க. இதனால போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகக்கூடிய அமைப்பும் உண்டு. சரிங்களா? கொஞ்சம் கவனமாக இருங்க. இதுக்கு மேலேயும் இருக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. இதே நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருங்க. ஒன்று விந்தணுக்களுக்கு உயிரணுக்கள் ரொம்ப கம்மியாக இருக்கலாம், இல்லைன்னா அடிபடக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உண்டாயிரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேண்டாத பெண்கள் சகவாசத்தையும் கொடுக்கும். கொஞ்சம் அதுவும் கவனமாக இருக்கிறது. மனைவி கிட்ட வேண்டாத பிரச்சனையிலேருந்து விலக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வழிவகுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க்காக இருந்தால் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும். சரிங்களா? எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் நல்லா தான் இருக்குங்க. அடுத்தது வண்டி வாகனம் டிரைவிங் சம்மந்தப்பட்டது தாராளமாக செய்யலாம், அதுக்கு வழிவகுக்கும். ஒரு சில பேர் மெடிசின் சம்மந்தப்பட்ட லைனுக்குள்ளே இருக்கக்கூடிய அமைப்பும், இல்லை மருந்து மாத்திரை விற்கக்கூடிய அமைப்புலையும் இருக்கக்கூடியது நல்லா இருக்குங்க. சரிங்களா? தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை. சில சமயம் ஒற்றை தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. வீட்டில் அதிகாரம் அம்மா கையில் இருக்கக்கூடிய அமைப்பு. அம்மா நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. ஒரு சிலரோட அம்மா ஆசிரியராக இருக்கக்கூடிய தன்மையும் நல்லா இருக்குது. சரிங்களா? நீங்களும் ஒரு சிறந்த ஆசிரியர் தான் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. மற்றவங்களுக்கு புத்திமதி சொல்கிறது வைக்கிறது எல்லாமே நல்லா இருக்குது. 30 வயசு வரைக்கும் சொந்த தொழில் யாரும் பார்க்கக்கூடாது. நீங்கள் சொந்த தொழில் பார்த்தீங்கன்னா வெறும் நட்டம் மட்டுமே சந்திப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். வண்டி வாகனத்தில் விபத்து உண்டுங்க. விபத்து மூலியமாக கை காலில் உறுப்பு இழப்பு ஏற்படுற வரைக்கும் பிரச்சனையை கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க.
இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா, நீங்கள் மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் சுத்தமாக இல்லை. உங்களுக்கும் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, முதுகு தண்டுவட பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்க. ஒற்றை தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் வருங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேண்டாத கெட்ட பேரை சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு சில நேரத்தில் அரசு சம்மந்தப்பட்ட வேலையிலையும் நர்சிங் சம்மந்தப்பட்ட வேலையும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு, கோச்சாரத்துப்படி எங்களுக்கு சுப பலன்கள் எதுவும் இருக்குதா அப்படின்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அதாவது இந்த சித்திரை 2025 சித்திரையிலேருந்து 2026 சித்திரை வரைக்கும் உங்களுக்கு யோகம் நல்லா இருக்குது. தாராளமாக திருமணத்தை அமைச்சுக்கலாம் அப்படிங்கிற அமைப்பை சொல்லிட்டு, மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.